ஈஷா சேவை மையத்தின் மண் இயக்கம் மற்றும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய வேளாண் கண்காட்சி 2.0 தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி அருகே அமைந்துள்ள எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் ஈஷா சேவை மையத்தின் மண் இயக்கம் மதிப்பு கூட்டல் மூலம் வெற்றி பெற்ற ஏராளமான விவசாய தொழில் ஆலோசகர்கள் மற்றும் தொழில் முனைவோர் பங்கேற்று எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக வளாகத்தில் தங்களது கடைகளை அமைத்திருந்தனர். இந்த நிகழ்வில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 1500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஸ்டால்களில் மதிப்பு கூட்டுப் பொருட்களை வாங்கி சென்றனர்.
எஸ்ஆர்எம்ல ஸ்டார்ட் அப் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்றாங்க ஈஷா மண்காப்புல இருந்து. அதுல வந்து எஸ்ஆர்எம் காலேஜ்ல நாங்க ஸ்டால் போட்டிருக்கோம். நம்ம இப்ப ஆக்சுவலி வெளியே வந்து கஸ்டமர்ஸை ரீச் அவுட் பண்ணணும் அப்படின்னா ஒரு 10,000-15,000 மினிமமா இருந்தா தான் நம்ம ஸ்டால் போட முடியும். பட் இங்க வந்து ரொம்பவுமே லோ காஸ்ட்ல வந்து நம்மள ஸ்டால் போட வச்சு நம்ம கஸ்டமரோட டைரக்டா லிங்க் பண்ணி அது ஒரு பெரிய thanks. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணதுக்கு ரொம்ப thanks சொல்லணும் எஸ்ஆர்எம்க்கு. ஸோ நம்ம வந்து என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணோம் அப்படின்னா ட்ரையர்ஸ் அண்ட் டீஹைட்ரேட்டர்ஸ். இப்ப விவசாய பொருட்கள், இந்த உணவுப் பொருட்கள் அதெல்லாம் மதிப்பு கூட்டணும் அப்படிங்கும் போது இந்த ட்ரையர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அத்தியாவசியமா இருக்கு. ஸோ அந்த இதுக்கான இந்த ட்ரையர் மேனுஃபேக்சரர் வந்து நம்ம பண்ணணும்.